திருவலிதாயம். இறைவன் வல்லீஸ்வரர், வலிதாயநாதர். இறைவி ஜெகதாம்பாள் தாயம்மை. திருத்தலமரம் பாதிரி. இது பூக்கும், காய்க்காது. வெள்ளை, சிவப்பு, மஞ்சள் வர்ணங்களில் தனித்தனியே பூக்கும் மரங்களும் உள்ளன. பாடலம் என்பதும் பாதிரியே. தீர்த்தம் பரத்வாஜ தீர்த்தம். வழிபட்டோர் பரத்வாஜர், இராமர், ஆஞ்சநேயர், சூரியன், சந்திரன், வலியன் முதலானோர். பரத்வாஜ முனிவர் கருங்குருவியாக சாபம் பெற்று அச்சாபம் நீங்க இத்தலத்திற்கு வந்து இறைவனை பூசித்து சாபம் நீங்க பெற்றார் என்பது தலவரலாறு. இத்திருத்தலத்து இறைவனை ஆண்டளப்போன் என்று போற்றப்பெறும் வியாழ பகவான் பூசித்து அருள் பெற்றார் என்பர். அருணகிரிநாதர், வள்ளலார் பாடிய பாடல்கள் இத்தலத்திற்கு உள்ளன. இத்திருத்தல புராணத்தில் வலிதாயநாதரை மையமாக வைத்து பிற தலங்களைச் சுற்றிலும் இருப்பதாகக் கொண்டு சேத்திரமாலை சருக்கம் பாடப்பெற்றுள்ளமை அறிந்து இன்புறலாம். திருஞான சம்பந்தர் பாடிய திருத்தலம். பதிகப் பாடல்கள் தோறும் பலன்கள் சொல்லியுள்ள திருப்பதிகம் இது. அடியார் மேல் அடையா மற்ற இடர் நோயே வினை தீரும் நலமாமே. வலிதாயம் உடலில் இலங்கும் உயிர் உள்ளளவும் தொழ உள்ள துயர் போமே முதலான தொடர்கள் அடியார்கள் அடையும் பேற்றினை குறிப்பனவாம். பெண் குரங்கு மந்தி, ஆண் குரங்கு கடுவன் இரண்டும் வலிதாயத்து பெருமானை வணங்குவதாக பாடுகிறார் திருஞான சம்பந்தர். வலிதாயத்து பெருமானை நினைந்தால் உய்யலாம், நலம் பெருகும். இத்திருப்பதிகத்தை இசைப்போர் குளிர்வானத்து இருப்பர் என்பது பதிகப்பலன். திருஞான சம்பந்தர் தேவாரம் பத்தரோடு எனத் தொடங்கும் திருப்பதிகம்.
திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனமர் ஸ்ரீ கருநெல்லிநாதர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் ஸ்ரீ சிவகாமி உடனமர் ஸ்ரீ நடராஜ பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவலிதாயம் திரு வலிதாயநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திரு வல்லீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. தாயம்மை திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பத்தரோடு பலரும் பொலியம் மலர் அங்கை புனல் தூவி. பத்தரோடு பலரும் பொலியம் மலர் அங்கை புனல் தூவி. ஒத்த சொல்லி உலகத்தவர் தாம் தொழுதேத்த உயர் சென்னி மத்தம் வைத்த பெருமான் பிரியாதுரைகின்ற வலிதாயம். சித்தம் வைத்த அடியார் அவர் மேல் அடையாமற்று இடர் நோயே.
சித்தம் வைத்த அடியார் அவர் மேல் அடையாமற்று இடர் நோயே. படையிலங்கு கரம் எட்டுடையான் படிராகக் கனல் ஏந்தி கடையிலங்கு மனையில் பலி கொண்டுணும் கள்வன் உரை கோயில் மடையிலங்கு பொழிலின் நிழல் வாய் மது வீசும் வலிதாயம். அடைய நின்ற அடியார் கடையாவினை அல்லல் துயர்தானே. அடைய நின்ற அடியார் கடையாவினை அல்லல் துயர்தானே. ஐயன் நொய்யன் அணியன் பிணி இல்லவர் ஏற்றும் தொழுதேத்த. ஐயன் நொய்யன் அணியன் பிணி இல்லவர் என்றும் தொழுதேத்த. செய்யன் வெய்ய படை ஏந்த வல்லான் திரு மாதோடு உரைகோயில் வையம் வந்து பணிய பிணி தீர்த்துயர்கின்ற வலிதாயம். உய்யும் வண்ணம் நினைமின் நினைந்தால் வினை தீரும் நலமாமே. உய்யும் வண்ணம் நினைமின் நினைந்தால் வினை தீரும் நலமாமே. ஒற்றை ஏறு அது உடையான் நடம் மாடி ஓர் பூத படை சூழ புற்றில் நாகம் அரை ஆர்த்துழல்கின்ற எம் பெம்மான் மடவாளோடு உற்ற கோயில் உலகத்தொளி மல்கிட உள்கும் வலிதாயம். பற்றி வாழும் அதுவே சரணாவது பாடும் அடியார்க்கே. பற்றி வாழும் அதுவே சரணாவது பாடும் அடியார்க்கே. புந்தி ஒன்றி நினைவார் வினையாயின தீர பொருளாய அந்தி அன்னதொரு பேரொளியான் அமர் கோயில் அயல் எங்கும் மந்தி வந்து கடுவன்னோடும் கூடி வணங்கும் வலிதாயம். சிந்தியாத அவர் தம்மடும் வெந்துயர் தீர்தல் எளிதன்றே. சிந்தியாத அவர் தம்மடும் வெந்துயர் தீர்தல் எளிதன்றே. ஊன் இயன்ற தலையில் பழி கொண்டுலகத்துள்ளவர் ஏத்த கான் இயன்ற கரியின் உரி போர்த்துழல் கள்வன் சடைதன் மேல் வாணியன்ற பிறை வைத்தயம் ஆதி மகிழும் வலிதாயம். தேனியன்ற நறுமாமலர் கொண்டு நின்றேத்த தெளிவாமே. தேனியன்ற நறுமாமலர் கொண்டு நின்றேத்த தெளிவு ஆமே. கண்ணிறைந்த விழியின் அழலால் வரு காமன் உயிர் வேட்டி பெண் நிறைந்த ஒரு பால் மகிழ் வெய்திய பெம்மான் உரை கோயில் மண் நிறைந்த புகழ் கொண்டடியார்கள் வணங்கும் வலிதாயத்து உள் நிறைந்த பெருமான் கழல் ஏத்தனம் உண்மை கதியாமே. உள் நிறைந்த பெருமான் கழல் ஏத்தனம் உண்மை கதியாமே. கடலில் நஞ்சம் அமுதுண்டு இமையோர் தொழுதேத்த நடம் ஆடி அடல் இலங்கை அரையன் வழி செற்றருள் அம்மான் அமர் கோயில் மடல் இலங்கு கமுகின் பலவின் மதுவிம்மும் வலிதாயம். உடல் இலங்கும் உயிர் உள்ளளவும் தொழ உள்ள துயர் போமே. உடல் இலங்கும் உயிர் உள்ளளவும் தொழ உள்ள துயர் போமே. பெரிய மேருவரையே சிலையாமலை உற்றார் எயில் மூன்றும் எரிய எய்த ஒருவன் இருவர்க்கரி ஒன்னா வடிவு ஆகும். எரியதாகி உற ஓங்கியவன் வலிதாயம் தொழுதேத்த உரியராக உடையார் பெரியார் என உள்கும் உலகோரே. உரியராக உடையார் பெரியார் என உள்கும் உலகோரே. ஆசியார மொழியார் அமன் சாக்கியர் அல்லாதவர் கூடி ஏசி ஈரம் இலராய் மொழி செய்தவர் சொல்லை பொருள் என்னேல் வாசிதீர அடியார் கருள் செய்து வளர்ந்தான் வலிதாயம். பேசும் ஆர்வம் உடையார் அடியார் என பேணும் பெரியோரே.
பேசும் ஆர்வம் உடையார் அடியார் என பேணும் பெரியோரே. வண்டு வைகும் மணம் மல்கிய சோலை வளரும் வலிதாயத்து. வண்டு வைகும் மணம் மல்கிய சோலை வளரும் வலிதாயத்து. அண்டவாணன் அடி உள்குதலால் அருள் மாலை தமிழாக. கண்டல் வைகு கடல் காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் பத்தும் கொண்டு வைகி இசை பாட வல்லார் குளிர் வானத்து உயர்வாரே. கண்டல் வைகு கடல் காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் பத்தும் கொண்டு வைகி இசை பாட வல்லார் குளிர் வானத்து உயர்வாரே. இசை பாட வல்லார் குளிர் வானத்து உயர்வாரே. திருச்சிற்றம்பலம்.